நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் இயல் ஆறில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். கொங்கு நாட்டு வணிகம். சரிங்களா? அதாவது பழந்தமிழர்கள் வணிகத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அது எந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு பகுதி. சரிங்களா? இது வந்து நம்ம டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகும். எங்கே சார் கவர் ஆகும் அப்படின்னா பகுதி ஈல தமிழர் வணிகம், பதினெட்டாவது பகுதியில் தமிழர் வணிகம் அப்படின்ற டாப்பின் கீழே கொங்கு நாட்டை சேர்ந்த வணிகம் சம்பந்தமான செய்திகள் வந்து இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நமக்கு சிலபஸில் கவர் ஆகும். சரிங்களா? இப்போ நுழைமுன்னில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி, இது வந்து பழமொழி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதுவும் நமக்கு கிடையாது. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியங்கள், சங்க இலக்கியங்களும் தொல்காப்பியமும் மூவேந்தர்கள் ஆட்சி செய்த நாடு அப்படின்னு நம்ம நாட்டை வந்து சொல்கிறாங்க, தமிழ்நாட்டை. சரிங்களா? மூவேந்தர்கள்னால் உங்களுக்கு தெரியும், சேரர், சோழர், பாண்டியர். இது எப்படி சார் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா இந்த லைன் கொடுத்துட்டு கேட்பாங்க. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு, இந்த வரி வந்து எந்த நூல் அப்படின்னு கேட்கலாம். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு அப்படின்னா எந்த நூல் அப்படின்னு கேட்கலாம். தொல்காப்பியம். அப்போ மூவர் அப்படின்னா சேரர், சோ சோழர், பாண்டியர், இவங்கள தான் வந்து நம்ம மூவேந்தர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூவர் அப்படின்ற வரியை கொடுத்துட்டு சொன்ன நூல் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா தொல்காப்பியம். அப்போ மூவேந்தர்களை பற்றி எந்தெந்த நூல்கள் சொல்லியிருக்கு அப்படின்னா தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள் வந்து சொல்லியிருக்கு. சரிங்களா? இது தவிர்த்து வேறு என்னென்ன நூல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா வால்மீகி ராமாயணம். அதாவது கம்பர் எழுதின ராமாயணம் கிடையாது, வால்மீகி வடமொழியில் எழுதியிருப்பார் இல்லையா ராமாயணம், அந்த வால்மீகி எழுதிய ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டில் மூவேந்தர்கள் பற்றிய செய்திகள் வந்து இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து சேரர். இதில் இந்த பத்தியில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்த மூவேந்தர்கள்லேயே பழமையானவர் யார் அப்படின்னா சேரர் தான். ஏன்னா சேரர், சோழர், பாண்டியர்னு வருது. அப்போ சேரர்கள் தான் வந்து ரொம்ப பழமையானவர்கள் அப்படின்னு சொன்ன நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். இது வந்து அந்த லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், போந்தை வேம்பே ஆறென அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அண்டர்லைன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த லைனை பார்த்துங்க. அதில் வேம்பே பூவும் அப்படின்ற வேர்டு பார்த்துங்க, அது வந்தால் தொல்காப்பியம் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ மூவேந்தவர் மூவேந்தர்களில் பழமையானவர்கள் வந்து சேரர்கள் தான்ப்பா. அதை சொன்ன நூல்னு கேட்டால் தொல்காப்பியம். இந்த லைன் கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். வேம்பே பூவும் ஞாபகம் வச்சுங்க. அப்போது தொல்காப்பியம் அப்படின்றது அட்டன் பண்ணிடலாம் எக்ஸாமில். சரிங்களா? இப்போ இந்த சேரர்களுடைய நாடு என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதான் சேரர்களுடைய நாடு குடநாடு. குடநாடு அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு பாயிண்டாக சொல்கிறோம், அப்படியே பார்த்துங்க. சேரர்களுடைய நாடு குடநாடு. ஓகேவா? அதுக்கடுத்து அந்த குடநாடை வந்து கருவூர் அப்படின்னு சொல்கிறோம். இதனை கருவூர் என்றும் அழைப்பார். சேரர்களுடைய நாடு குடநாடு, கருவூர் அப்படின்னு சொல்லலாம். இங்கே துறைமுக பட்டினங்கள் என்னென்னலாம் இருந்திருக்கு அப்படின்னா தொண்டி, முசிறி, காந்தலூர். தொண்டி இங்கே இருக்குது பாருங்கள், தொண்டி முசிறி. இது தொண்டி முசிறி நமக்கு வந்து தெரியும், துறைமுக நகரம். காந்தலூர் அப்படின்றது வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. சரிங்களா? அப்போ சேரர்களுடைய நாடு குடநாடு, கருவூர் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன துறைமுக பட்டினங்கள், பட்டினங்கள் அப்படின்னா கடற்கரை சார்ந்த நகரங்கள் தான் பட்டினங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ துறைமுக பட்டினங்கள், துறைமுக நகரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொண்டி, முசிறி தெரியும். எக்ஸ்ட்ராவாக காந்தலூர் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துங்க.
சரிங்களா? தலைநகரம் என்ன அப்படின்னா வஞ்சி. துறைமுகம் வந்து தொண்டி, முசிறி, காந்தலூர். தலைநகரம் வந்து வஞ்சி பார்த்துங்க. கொடி வந்து வில்கொடி, பூ வந்து பனம்பூ. சரிங்களா? கொடி வில்கொடி, பூ வந்து பனம்பூ, தலைநகரம் வந்து வஞ்சி. ஓகேவா? இது எங்கே இருந்தது எங்கே இருந்தது இந்த குடநாடு அப்படின்னா, அதாவது மேற்கு மலைத்தொடர் இருக்கு இல்லையா, மேற்கு மலைத்தொடர். இது வந்து யூனிட் நைனில் நம்ம படிப்போம். மேற்கு மலைத்தொடரில் மேற்கு மலைத்தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கும் பேரியாறு. சரிங்களா? எங்கே இந்த பேரியாறு அப்படின்ற ஆற்றங்கரையில் தான் இந்த குடநாடு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றான். இந்த பேரியாறு எங்கே இருக்குது அப்படின்னா அந்த மேற்கு மலை தொடர்ச்சியில் தொடங்கி அரபிக்கடலில் கலக்கும் இந்த ஆறு பேரியாறு. அந்த ஆற்றங்கரையில் தான் வந்து குடநாடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆற்றங்கரை பேரியாறு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மேற்கு மலை தொடர்ச்சியில் ஸ்டார்ட் பண்ணி அரபிக்கடலில் போய் கலக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எல்லாமே வந்து மேற்கு சைடு. சரிங்களா? ஏன்னா அரபிக்கடல் வந்து எங்கே இருக்குது? மேற்கில் தான் இருக்கும். அப்போ மேற்கு மலை தொடர்ச்சியில் ஸ்டார்ட் பண்ணி அரபிக்கடலில் மேற்கு சைடே கலந்துடுது. எந்த ஆறு அப்படின்னா பேரியாறு. ஓகேவா? அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய நாடு தான் வந்து குட நாடு, சேர நாடு. ஓகேவா? இப்போ இந்த சேர நாட்டின் எல்லைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். அதாவது பண்டைய சேர நாடு வந்து என்னென்ன பகுதிகளெலாம் இருந்தது பண்டைய சேர நாடு அப்படின்னா கேரளாவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேலம், கோவை மாவட்டங்கள். சரிங்களா? நல்லா பார்த்துங்க. பண்டைய சேர நாடு வந்து கேரளா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேலம், கோவை மாவட்டங்கள். அப்போ அந்த சேலம் கோவை மாவட்டங்களில் பண்டைய காலத்தில் என்னென்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா கொங்கு நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதை எதை என்னென்ன பகுதியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேலமும் கோவையும் கொங்கு நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேரளா, சேலம், கோவை இந்த பகுதி தான் வந்து சேர நாடாக இருந்திருக்காது. ஓகேவா? இப்போ இந்த கொங்கு மண்டலம்னா என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து கொங்கு மண்டல சதகம் அப்படின்ற ஒரு நூலில் இந்த கொங்கு மண்டலத்தினுடைய எல்லைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கொங்கு மண்டல சதகம் அப்படின்ற நூலை எழுதிய கவிஞர் யார் அப்படின்னா கார்மேக கவிஞர். நல்லா பார்த்துங்க. கொங்கு மண்டல சதகம் அப்படின்ற நூலை எழுதிய கவிஞர் கார்மேக கவிஞர். அந்த நூலில் தான் வந்து இந்த கொங்கு மண்டலத்தினுடைய எல்லைகள் என்னென்ன அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. வடக்கே வந்து பெரும்பாலை, ஷார்ட்கட் நான் கொடுக்குறேன். தெற்கே வந்து பழனிமலை, மேற்கே வந்து வெள்ளிமலை, கிழக்கே வந்து மதிர்கரை. வடக்கே வந்து பார்த்தீங்கன்னா வடக்க பாலைவனம் இருக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. கொங்கு மண்டலத்தில் வடக்கே பாலைவனம். அப்போ வடக்கே வந்து பெரும்பாலை, தெற்கே வந்து யார் இருக்கும்? நம்ம தான் இருக்கோம். தெற்கே தமிழர்கள் இருக்கும். அப்போ வந்து பழனிமலை இருக்குது, பழ தமிழர்கள் வந்து இருக்கும். அப்போ தமிழர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் வந்து முருகன். ஏன்னா முருகன்லாம் வந்து மேக்ஸிமம் நார்த் இந்தியாவில் வணங்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ தெற்கே வந்து பனி பழனிமலை, ஏன்னா முருகனை வந்து தமிழர் கடவுள் அப்படின்னே சொல்லுவோம் நம்ம. அப்போ தெற்கே வந்து பழனிமலை, வடக்கு சைடில் பாலைவனம் இருக்குது, பெரும்பாலை. வெள்ளி வந்து மேற்கே இருக்குது ஞாபகம் வச்சுங்க. மேற்கே வந்து வெள்ளிமலை. கிழக்கே வந்து நமக்கு தெரியும் எப்பவுமே கிழக்கே வந்து கடற்கரை இருக்குது. அப்போ மதிர்கரை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க.
இந்த கொங்கு மண்டலத்தினோட இந்த எல்லைகளை பற்றி சொன்ன நூல் எது? கொங்கு மண்டல சதகம். அது எழுதியவர் கார்மேக கவிஞர். சரிங்களா? ஓகே. இப்போ அந்த கொங்கு மண்டல பகுதிகளில் இப்போ இப்போ என்னென்ன பகுதிகள் அந்த கொங்கு மண்டலத்தில் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், சேலம், கரூரில் ஒரு சில பகுதிகள். சரிங்களா? அதுதான் ப்ரீஃபாக இப்போ வந்து நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ இந்த கொங்கு மண்டலத்தில் இருந்த நதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்கலாம். என்னென்ன நதிகள் இருந்திருக்கு அப்படின்னா காவேரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை. ஆன்பொருணைக்கு இன்னொரு பேர் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அமராவதி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ கொங்கு மண்டலத்தில் பாய்ந்த அந்த நதிகள் என்னென்ன அப்படின்னா காவேரி, பவானி, நொய்யல். இது வந்து யூனிட் நைனில் படிப்போம். இதில் பவானி, நொய்யல், ஆன்பொருணை. ஆன்பொருணை அப்படின்னா அமராவதி. ஓகேவா? தன்பொருணை அப்படின்னா தாமிரபரணி. ஆன்பொருணைன்னு அமராவதி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை இதெல்லாம் வந்து காவேரியினுடைய துணை ஆறுகள். சரிங்களா? காவேரியினுடைய துணை ஆறுகள். இது வந்து யூனிட் நைன் டாப்பிக்கில் நம்ம படிப்போம். ஓகேங்களா? அப்போது கொங்கு மண்டலத்தில் பாய்ந்த ஆறுகள் காவேரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை. ஆன்பொருணைக்கு இன்னொரு நேம் வந்து அமராவதி. அதுக்கடுத்து பழங்கால வணிகம். வணிகம் எப்படி இருந்தது அப்படின்னா உழவு தொழிலும் பண்ணியிருந்திருக்காங்க, கைத்தொழில் இருந்திருக்கு. ஏன்னா எப்போவுமே உழவு தொழில் நடக்கும். உழவு தொழில் நடந்தால் தான் நமக்கு உணவே வந்து கிடைக்கும். சரிங்களா? அப்போ உழவு, கைத்தொழில் நடந்திருக்கு, வணிகம் வந்து நடந்திருக்கு. வணிகமே உள்நாட்டு வணிகமும் நடந்திருக்கு, வெளிநாட்டு வணிகமும் நடந்திருக்கு. வெளிநாட்டு வணிகம் என்ன ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. கடல் வணிகமும் நடந்திருக்கு. அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா அதாவது செங்குட் செங்குட்டுவன், அந்த சேரன் செங்குட்டுவன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பெரிய கப்பல் படையை வந்து வச்சுருக்காரு அப்படின்றதுக்கான ப்ரூஃப் இருந்திருக்கு. எப்படி ப்ரூஃப் இருக்கு இருக்குது அப்படின்னா அவர் வந்துட்டு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவர் பெரிய கப்பல் படையை வச்சு கடல் கடந்து போய் போரில் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அப்போது கடல் கடந்து போய் போரில் ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னா அப்போ கப்பல் படை வந்து அங்கே இருந்திருக்கு, அதுக்கான ப்ரூஃப் தான் அது. சரிங்களா? அதனால தான் அவரை கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கடம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய கடலில் கொள்ளையடிக்கிறவங்க, கடம்பர் அவங்க யார் அப்படின்னா கடலில் கொள்ளையடிக்கிறவங்க. அவங்களும் சேர மன்னர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கடம்பர் கொள்ளை கூட்டத்தை அடக்கியிருக்காங்க. முசிறி சேரர்களின் சிறந்த துறைமுகங்கள் ஒன்றாக விளங்கியது. ஏன்னா சேரர்களுடைய துறைமுகம் முசிறி, தொண்டி, காந்தலூர் அப்படின்னு பார்த்துருப்போம். அதில் பெஸ்ட்டாக இருந்த துறைமுகம் எது அப்படின்னா முசிறி. சரிங்களா? இங்கே வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. என்னென்ன பொருள்கள்லாம் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க அப்படின்னா மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு மணி. அதான் மிளகு முத்து, மிளகு முத்து வீட்டில் இருக்குது அந்த பொருள் ஞாபகம் வச்சுங்க. மிளகு முத்து, யானை தந்தம், பட்டு மணி, பட்டு மணி இதை வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. என்ன இறக்குமதி பண்ணாங்க அப்படின்னா பொன். அதுக்கடுத்து ஆடைகள் வந்து இறக்குமதி பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? புடவைகள், ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துங்க. சரிங்களா? ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை இதெல்லாம் வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க சேர நாட்டில். அதுக்கடுத்து இந்த வரிகள் கொடுத்துட்டு கேட்கலாம். அதான் மீனோடு அப்படின்னு இருக்குது. கலந்தந்த பொற்பரிசும் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதாவது பெரிய பெரிய பொருள்கள்லாம் எடுத்துகிட்டு வரப்போ அது பெரிய கப்பல் எடுத்துகிட்டு வரும். அந்த பெரிய கப்பல் வந்து கரை கிட்ட வராது. அப்போ அந்த கரை கிட்ட வராதனால சின்ன சின்ன அந்த தோணி இருக்கு இல்லையா, அதாவது சின்ன கப்பல், சிறிய படகு, அது போயிட்டு என்ன ஆகும்னா அந்த பொருளை வந்து கரைக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்க்குமா. அதுதான் வந்து இந்த ப பாடல் வரிகளினுடைய அர்த்தம். சரிங்களா? நம்ம ஷார்ட்கட்டாக என்ன பார்க்கணும் அப்படின்னா மீன் தோணி, அதை பார்த்துங்க. மீனோடு அப்படின்னா மீன் எங்கே இருக்கும் அப்படின்னா கடலில் இருக்கும். வெளியில் போனால் தான் வந்து அந்த மீன் கிடைக்கும். அப்போ புறம் அப்படின்னா வெளியே அப்படின்னு அர்த்தம். அகம்னா உள்ள, புறம்னா வெளியே தானே. அப்போ மீன் தோணி, இந்த மீன் வந்து வெளியே போனால் தான் கிடைக்கும். தோணினா அந்த சின்ன படகு, வெளியில் போனால் தான் அந்த படகுல வந்து போக முடியும். அப்போ புறநானூறு அப்படின்னு வரிகள் வந்து ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இது தவிர்த்து வந்து உள்நாட்டு வணிகமும் வந்து நடந்திருக்கு. இங்கே உள்நாட்டு வணிகத்தில் அடிப்படை விலையாக வந்து எதை வச்சு கணக்கிடுவாங்க அப்படின்னா நெல் தான். நெல்லே விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது. சரிங்களா? அடிப்படையாக வந்துட்டு ஒரு விலை நிர்ணயம் பண்ணுறது அப்படின்னா நெல்லை வச்சு தான் இன்னொரு பொருளுடைய விலையை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நெல்லும் உப்பும் ஒரே மதிப்பாக இருந்திருக்கு. அந்த சொல்லக்கூடிய வரிகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெல்லும் உப்பும் நேரே ஊரீர், இந்த ரெண்டு வரிகள் கொடுத்துட்டு இது எந்த நூல்னு கேட்கலாம். நெல்லும் உப்பும் எங்கே இருக்குது? வீட்டில் நம்ம சமையல் அறையில் நெல் உப்பு வச்சுருக்கோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போது உள்ளே வீட்டில் தானே உள்ளே தானே வச்சுருக்கோம். அப்போ அகநானூறு, அகம்னா உள்ளன்னு அர்த்தம், உள்ளம்னு அர்த்தம். அப்போ உள்ளே வச்சுருக்கிறோம், நெல்லை உப்பை உள்ளே வச்சுருக்கோம், அகம். அதே மீன் தோணின்னு வந்தால் வெளியே புறநானூறு. அதே நெல் உப்புன்னு வந்தால் அகநானூறு, உள்ளே வச்சுருக்கோம். நெல் உப்பு அப்படின்ற பாடல் வரிகள் வந்தால் அகநானூறு. சரிங்களா? அதுக்கடுத்து கொங்கு மண்டல பகுதிகளில் இன்றைய வணிகம், இன்றைய வணிகம் எப்படி இருக்குது அப்படின்றது அதை கொங்கு மண்டல பகுதிகள் நம்ம பார்த்தோம் இல்லையா, நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த பகுதியெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதுதான் வந்து இப்போ ப்ரீஃபாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் விட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா தமிழகம் ஊரும் பேரும் அப்படின்ற டாபிக் கீழே இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆகும் நமக்கு. சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பகுதி நீலகிரி. நீலகிரின்றது என்ன அப்படின்னா இது வந்து மலை வளமிக்க பகுதி. இங்கே மலை தான் அதிகமாக இருக்கும், காடு மலைகள் வந்து அதிகமாக இருக்குது. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் அதை மீட் பண்ணக்கூடிய இடம் வந்து நீலகிரி. சரிங்களா? கிழக்கு மலர்ச்சி தொடையும் மேற்கு மலர்ச்சி தொடையும் மீட் பண்ணக்கூடிய இடம் வந்து நீலகிரி. காடுகள் நிறைந்த இடம், மலை காடுகள் நிறைந்த இடம், தைல மரம் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? இந்த தோட்டப்பயிர், காப்பி, தேயிலை, ஏன்னா காப்பி தேயிலை இதெல்லாம் வந்து மலைப்பகுதிகள் தான் வளரும். உருளைக்கிழங்கு, கேரட்டு, முட்டைக்கோசு இதெல்லாம் வந்து அந்த பகுதிகள் தான் வளரும். ஸோ அது ஜஸ்ட் ஒரு முறை பார்த்துங்க போதுமானது. அப்போ இப்படி கேட்கலாம் கொஷின், கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கிறது நீலகிரி. ஓகேவா? தைல மரம் எங்கே அதிகமாக வளருது? யூக்கலிப்டஸ் அப்படின்னா நீலகிரியில் வளருது. இது தவிர்த்து துப்பாக்கி வெடிமருந்து, துப்பாக்கிக்கு தேவைப்படுற வெடிமருந்து தொழிற்சாலை, புகைப்பட சுருள் ஃபிலிம்மு, இந்த ஃபேக்ட்ரிஸ்லாம் வந்து நீலகிரியில் தான் இருக்குது. எண்ணெய் தொழிற்சாலை இருக்குது, தேயிலை தொழிற்சாலைகள் இருக்குது. ஆமாம் தெரியும், ஏன்னா டீ இலைலாம் வந்து அங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தாங்க மலை சைட்லேருந்து. அப்போது தேயிலை தொழிற்சாலைகள் வந்து நீலகிரியில் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து கோயம்புத்தூர், அதாவது ஃபஸ்ட்டு வந்து கோவன் புத்தூர் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை மருவி, அதான் மருவி, இது வந்து இலக்கணம் பகுதியா இலக்கணம்லாம் கேட்பாங்க. கோயம்புத்தூர்னுடைய மருவி என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கோவன் புத்தூர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மருவி அப்படின்னா என்ன அப்படின்னா நாளடைவில் அந்த பேரை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் பெற்று கோயம்புத்தூர் அப்படின்னு வந்திருக்கும். சரிங்களா? இப்போ எப்படி திருநெல்வேலியை நம்ம நெல்லை அப்படின்னு சொல்கிறோம், அந்த மாதிரி கோவன் புத்தூர் தான் மருவி கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னா அதாவது மின்சார பொருள்கள். சரிங்களா? மின்சார பொருள்கள், அதாவது எலக்ட்ரிசிட்டி சம்மந்தமான பொருள் ஞாபகம் வச்சுங்க. எந்திரங்கள், நிறைய மெஷின்ஸு, வீட்டுக்கு தேவையான பொருள்கள், இதெல்லாமே வந்து கோயம்புத்தூரில் உற்பத்தி பண்ணுறாங்க. பஞ்சாலைகள் பஞ்சாலைகள் நூற்பாலைகளும் உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துங்க. இந்த நெல் கரும்பு அதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு முறை படிச்சுங்க, தேவையில்லாதது. ஓகே, அடுத்து வந்து திண்டுக்கல்ல இங்கே என்ன ஃபேமஸ் அப்படின்னா பூட்டு ஃபேமஸுங்க. திண்டுக்கல் பூட்டு அப்படின்றது தெரியும். ஸோ திண்டுக்கல்ல வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னா பூட்டு ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் சின்னாலப்பட்டி அப்படின்ற ஊரில் சுங்குடி சேலைகள் வந்து ஃபேமஸ். இது கேட்பான், சுங்குடி சேலைகள் ஃபேமஸான ஊர் எது அப்படின்னா சின்னாலப்பட்டி. ஊருன்னு கேட்டால் சின்னாலப்பட்டி, அதே மாவட்டம்னு கேட்டாங்க அப்படின்னா திண்டுக்கல். சரிங்களா? சுங்குப்பட்டி அப்படின்ற சேலைகள் வந்து ஃபேமஸான ஊர் வந்து சின்னாலப்பட்டி, ஊர் சின்னாலப்பட்டி, மாவட்டம்னு கேட்டாங்கன்னா திண்டுக்கல். பூட்டு ஃபேமஸ்ஸு, பூட்டு தொழிற்சாலைகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரிசி தொழிற்சாலைகள், தோல் தொழிற்சாலைகள் இங்கே நடக்குது. சரிங்களா? சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மலர் உற்பத்தியில் இதுதாங்க ஃபஸ்ட்டு பிளேஸு திண்டுக்கல் மாவட்டம். அதனால் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? மலர் உற்பத்தியில் இதுதான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது திண்டுக்கல். அதனால் இதை வந்து தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கடுத்து நெல், சோளம், திணை வகைகள் இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு ஒரு முறை பார்த்துங்க. அதுக்கடுத்து ஈரோடு பார்க்கலாம். ஈரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பரப்பளவில் தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய நகரமாக இருக்கிறது ஈரோடு. பரப்பளவில், சரிங்களா? அதே ஏரியாவில் தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய நகரமாக இருக்கிறது ஈரோடு. மஞ்சள் சந்தை வந்து இங்கே தான் நடக்கும். எங்கே நடக்கும்? ஈரோட்டில் தான் நடக்கும் மஞ்சள் சந்தை. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா துணி நூற்பாலை, எண்ணெய் ஆலை, சர்க்கரை ஆலை. சர்க்கரை ஆலை வேறு எங்கேயும் நம்ம படிக்கல. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க ஈரோட்டில், பார்த்துங்க. துணி நூற்பாலை, எண்ணெய் ஆலை, சர்க்கரை ஆலைலாம் இங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் நூலுக்கு வந்து சாயம் போடுறது, அச்சிடுதல், தோல் பதனிடல், இந்த தொழில்கள் வந்து நடந்திருக்கு. ஜஸ்ட் ஒரு முறை படிச்சிங்க போதுமானது. பரப்பளவில் இரண்டாவது பெரிய இடம், மஞ்சள் சந்தை நடக்குது, சர்க்கரை ஆலை ந சர்க்கரை ஆலைகள் இருக்குது. இது மட்டும் பார்த்துங்க. அதுக்கடுத்து திருப்பூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்னலாடை நகரம் அப்படின்னு சொல்லுவோம். திருப்பூர் என்ன நகரம்னு சொல்கிறோம்? பின்னலாடை நகரம் அப்படின்னு சொல்கிறோம். அது இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இந்த மாவட்டத்தில் தான் இருக்குது. அப்போ இப்படி கேட்கலாம், முதல் ஆயத்த ஆடை பூங்கா இந்தியாவில் முதல் ஆயத்த ஆடை பூங்கா எதுன்னு கேட்கலாம். நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா தான் இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்கா. இது எங்கே இருக்குது? திருப்பூரில் இருக்குது. திருப்பூர் என்னன்னு சொல்லலாம், பின்னலாடை நகரம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் காங்கேயம் காளைகள் வந்து இங்கே ஃபேமஸ். சரிங்களா? திருப்பூரில் என்ன ஃபேமஸ்ஸு? காங்கேயம் காளைகள் ஃபேமஸ். அதுக்கடுத்து நாமக்கல் பார்க்கலாம். ஸோ நாமக்கல்லில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஆல்ரெடி நீலகிரியில் மலை பார்த்துருப்போம். அதுக்கடுத்து மழை வரக்கூடிய ஒரு பகுதினா நாமக்கல். சரிங்களா? பச்சை மலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை, இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூனிட் நைனில் பார்ப்போம். சரிங்களா? பச்சை மலை, கொல்லிமலை, சேர்வ சேர்வராயன் மலை, இந்த மலையின் ஒரு பகுதி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நாமக்கல். ஃபுல்லாக நாமக்கல் இல்லை, இந்த மலையில் ஒரு பகுதி வந்து நாமக்கல் இருக்குது. ஓகேவா? இங்கே என்ன ஃபேமஸ் அப்படின்னா கோழி வளர்க்குறதாங்க நாமக்கல்லில் ஃபேமஸ்ஸு. அப்போ முட்டை முட்டை கொடுக்க கொடுக்கக்கூடிய கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியிலும் தென்னிந்தியாவிலேயே நாமக்கல் தான் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. தென்னிந்தியாவில், சவுத் இந்தியாவில் நாமக்கல் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. எதுக்கு? முட்டை கோழி வளர்க்குறதுலேயும் முட்டை உற்பத்திலையும் ஃபஸ்ட்டு பிளேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த திராட்சை, ஆரஞ்சு பழம்லாம் இங்கே கிடைக்குது. சரிங்களா? அதெல்லாம் மலைப்பகுதியில் மலைப்பகுதி மலைப்பகுதி இல்லையா அதெல்லாம், அதனால் திராட்சை, ஆரஞ்சு பழம், காப்பி இதெல்லாம் வந்து அங்கே பயிரிடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, அது போதுமானது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சிமெண்ட்டு, பேப்பர் இண்டஸ்ட்ரி, சிமெண்ட்டு தொழிற்சாலை, பேப்பர் காகித தொழிற்சாலை இங்கே இருக்குது. கைத்தறி நெசவும் நடக்குது. வெண்கல பொருள்கள் வந்து வேறு எங்கே மாவட்டத்துலேயும் கொடுக்கல, அதனால் அது இங்கே பார்த்துங்க. சரிங்களா? கைத்தறிகளாம் வந்து அங்கங்கே வரும். ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை. சிமெண்ட்டு, பேப்பர் வந்து இங்கே தான், இங்கே நாமக்கல். வெண்கல பொருள்கள் உற்பத்தி நாமக்கல்ல நடக்குது. இது தவிர்த்து சிற்றுந்து, சரக்குந்து, அதான் அந்த லாரிலாம் இருக்கு இல்லையா, லாரி, சின்ன டெம்போ அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அதிக அளவு வந்து மூமெண்ட்டு போயிட்டு வரக்கூடிய அதிக அளவுக்கு வந்து மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய மாவட்டம் எது அப்படின்னா நாமக்கல் மாவட்டம். சிற்றுந்து, சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இயங்கும் மாவட்டமாக நாமக்கல் இருக்குது. சரிங்களா? ஓகே, திரும்ப வந்து கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் கொஞ்சம் அப்படியே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் சரிங்க சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இதை பார்த்தாவே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போதுமானது. ஓகேவா? சேலம் எடுத்துட்டிங்க அப்படின்னா மாங்கனி நகரம் சொல்லலாம். ஓகேவா? சேலத்தை வந்து மாங்கனி நகரம்னு சொல்லலாம். செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வந்து அதிக அளவு உற்பத்தி செய்யக்கூடிய மாவட்டம். கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம். நல்லா பார்த்தீங்கன்னா கைத்தறி நெசவு நம்ம அந்தந்த மாவட்டத்தில் பார்த்துருப்போம். ஆனால் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா சேலம். ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யக்கூடிய மாவட்டம் சேலம். பால் பண்ணை தொழில் இங்கே தான் நடக்குது, வேற எங்கேயும் வேறு எந்த மாவட்டத்துலையும் நம்ம பார்க்கல. சரிங்களா? பால் பண்ணை தொழில், கைத்தறி நெசவு அதிகமாக நடக்குது, ஜவ்வரிசி அதிகமாக உற்பத்தி செய்வ செய்கிறாங்க, மாங்கனி நகரம் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏற்காடு வந்து சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. சரிங்களா? ஏற்காடை வந்து நம்ம ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் இருக்குது. அதை தவிர்த்து வந்து முலாம் பூசும் தொழிலை வந்து இங்கே நடக்குது. முலாம் பூசும் தொழிலும் நடக்குது. ரசாயன பொருள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி இதெல்லாம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் இங்கே இருக்குது. எங்கே? சேலம் மாவட்டத்தில். ரசாயன பொருள் ஜஸ்ட் ஒரு முறை படிச்சுங்க. ரசாயன பொருள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி இதெல்லாம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து இங்கே இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து லாஸ்ட் வந்து கரூர். கரூர் பார்க்க போகிறோம். ஸோ கரூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் நமக்கு வந்து கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக இருக்குது. சரி, ஏன்னா கொங்கு நாட்டின் எல்லா பகுதியும் கிடையாது, கரூரில் வராது. கொங்கு நாட்டின் ஒரு சேலம், கரூர் மட்டும் கொங்கு நாட்டில் ஒரு பகுதி வரும். ஓகேவா? ஓகே. இது அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வஞ்சி மாநகரம். இந்த கரூரை வந்து வஞ்சி மாநகரம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து கிரேக்க அறிஞர் தாலமி வந்துட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா கரூரை முதன்மையான உள்நாட்டு வணிக மையம் அப்படின்னு சொல்கிறாரு. முதன்மையான உள்நாட்டு வணிக மையம் அப்படின்னு சொல்கிறார். யார்? கிரேக்க அறிஞர் தாலமி சொல்கிறார். வஞ்சி மாநகரம்னு சொல்கிற கரூரை முதன்மையான உள்நாட்டு வணிக மையம் அப்படின்னு சொல்கிறோம். சொன்னது யார் அப்படின்னா கிரேக்க அறிஞர் தாலமி. ஓகேவா? அதுக்கடுத்து கல்குவாரி இங்கே வந்துருங்க. அடுத்த பற்றி கல்குவாரி தொழிற்சாலைகள் வந்து அதி அதிகமாக இங்கே இருக்குது. சரிங்களா? இங்கே உள்ளன கல்குவாரி தொழிற்சாலைகளை இது வந்து வேறு எந்த மாவட்டத்துலேயும் பார்க்கல, அதனால் இது பார்த்துங்க. கல்குவாரி தொழிற்சாலைகள் இருக்குது. இது தவிர்த்து வந்து கைத்தறி நெசவு வந்து இங்கே நடக்கும். சும்மா ஜஸ்ட் அது பார்த்துங்க. தோல் பதனிடுதல், சாயமேற்றுதல், கற் கல் சிற்ப வேலைகள் வந்து இங்கே நடக்குது, அதை பார்த்துங்க. ஏன்னா கல் குவாரி, அப்போ கல் சிற்ப வேலைகள், ஏன்னா இது ரெண்டுத்தையும் வேறு எந்த மாவட்டத்துலேயும் பார்க்கல. அப்போ கல்குவாரி, கல் சிற்ப வேலைகள் வந்து இங்கே நடக்குது. சரிங்களா? தோல் பதனிடுதல், சாயமேற்றுதல் வந்து ஆல்ரெடி என்ன மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தில் நம்ம பார்த்துருப்போம். ஓகே. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் வந்து விளங்குது. ஆமாம், தெரியும். ஏன்னா பேருந்து கட்டுமான தொழில் வந்து இங்கே நடக்குது. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்ம ரோட்டில் போகிறப்ப ஒரு சில லாரிலாம் வந்து பார்த்துருவோம், வெறும் இன்ஜின்னு டிரைவர் மட்டுமே அப்படியே போயிட்டுருக்கும். அது எங்கே போகும்னா கரூர் தான் போகும். அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாடி கட்ட போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இன்ஜின் டிரைவர் மட்டும் தான் போயிட்டுருப்பார். அப்போ ரெமினிங் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸும் வந்து ஃபிட் பண்ணக்கூடிய இடம் எதுவாக இருக்குது? கரூராக தான் இருக்குது. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. பேருந்து கட்டுமான தொழில் சிகரமாக விளங்குவது எது? கரூர். சரிங்களா? அதுக்கடுத்து ஊர்களும் அவற்றின் சிறப்பு பெயர்களும் பார்க்கலாம். தூத்துக்குடியை வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா முத்து நகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா தூத்துக்குடியில் வந்து கொற்கை அப்படின்ற துறைமுகம் இருக்கும். அங்கேருந்து என்ன எடுப்பாங்க? முத்து எடுப்பாங்க. அதனால் தூத்துக்குடியை வந்து முத்து நகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ரீசனோட சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். சரிங்களா? சிவகாசி வந்து குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லுவோம். சிவகாசி வந்து குட்டி ஜப்பான், பட்டாசுக்கு ஃபேமஸா? ஓகே. அதுக்கடுத்து மதுரை வந்து பார்த்திங்கன்னா தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் வந்து தூங்கா நகரம் இதை சொல்கிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கடை இருக்குங்க மதுரையில். அதாவது மதுரையில் இருபத்தி நான்கு இருபத்தி நாலு மணி நேரமும் நைட்டு பகல் எல்லா நேரமும் வந்து அங்கே வணிகம் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதனால தான் அந்த நகரத்தை வந்து தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லுவோம். பார்ப்போம் அதை.
அதுக்கடுத்து திருவண்ணாமலையில் வந்து தீப நகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, அப்போ திருவண்ணாமலையை தீப நகரம் அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோதான் உங்களுக்கு மெயினான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்றத சொல்லிவிட்டேன். அதை மட்டும் நீங்கள் அண்டர்லைன் பண்ணிவிட்டு ஸோ சொன்னதை வந்து கேட்டு நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னாவே போதுமானது. புத்தக பயிற்சி பார்க்கலாம். வன்புகழ் மூவர் அப்படின்னு, மூவர் அப்படின்னா சொன்ன நூல் எது? தொல்காப்பியம். சேரர்களின் தலைநகரம், தலைநகர் எது? வஞ்சி. விலையை கணக்கிட என்ன பயன்படுத்தினாங்க? நெல்லுது. ஏன்னா விலையை நெல்லை வச்சு தான் அடிப்படை விலையை அந்த நிர்ணயிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஆண் பொருணை என அழைக்கப்படும் ஆறு எது? அமராவதி. ஓகேவா? வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த இடம் எது? கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் தான் வீட்டுக்கு தேவையான பொருள் வந்து தயாரிச்சிருப்பாங்க. மாங்கனி நகரம், எந்த நகரத்தை மாங்கனி நகரம்னு சொல்கிறோம்? சேலம் நகரம் தான் மாங்கனி நகரம் அப்படின்னு சொல்கிறோம். சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் எது? சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் என்ன ஊர்? சின்னாளப்பட்டி. சரிங்களா? சின்னாளப்பட்டி தான் சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர். அது என்ன மாவட்டத்தில் இருக்கும்? திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கும். ஊர் வந்து சின்னாளப்பட்டி, மாவட்டம் வந்து திண்டுக்கல் மாவட்டம். சேரர்களின் நாடு என்ன நாடு? குடநாடு. சேரர்களின் நாடு குடநாடு. பின்னலாடை நகரம் எது? திருப்பூர். திருப்பூர் வந்து பின்னலாடை நகரம் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எங்கே இருக்குது? திருப்பூரில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருப்பூரில் வேறு என்ன ஃபேமஸ்ஸு? காங்கேயம் வந்து ஃபேமஸ்ஸு. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா காலம் உடன் வரும். இதை வந்து நம்ம படிக்க வேண்டியதில்லை, பட் வந்து நமக்கு ஆசிரியர் குறிப்பு வந்து இதில் வந்து தேவையானது. ஸோ அதனால் இந்த காலன் உடன் வரும் அதனுடைய ஆசிரியர் குறிப்பு வந்து பார்க்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த வீடியோவை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதனுடைய ஆசிரியர் குறிப்பு அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.